தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு பிறக்கக்கூடிய தமிழ் குரோதி வருடம் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்கும், உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போகக்கூடிய ஒரு சுப யோகங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டுடைய பிறப்பின் போதும் நம்மளுடைய வாழ்க்கையில இதுவரையும் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து இனியாவது நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குமா, நம்மளுடைய வாழ்வாதாரம் ஒரு முன்னேற்றம் அமையுமா, நம்மளுடைய தொழில் முறையில ஒரு வளர்ச்சிகள் இருக்குமா, குடும்ப ரீதியான சிக்கல்கள் தீருமா, பண ரீதியான தேவைகள் பூர்த்தியாகுமா, கடன் சுமைகள் குறையுமா, இப்படி பல கேள்விகளுடன் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து நின்றாலும் கூட இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணமாக இருக்கும். ஏன் சிம்மராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல எல்லாமே இழந்துட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, மூன்றாம் பாவகத்தில் கேது, ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ராகு, இதனுடைய பிடி உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல முயற்சிகளை தோல்வியில கொண்டு போய் சேர்த்துச்சு. எவ்வளவு திறமையா நீங்க முயற்சிகள் பண்ணியிருந்தாலும் கூட அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான முறையில இல்லை. அதை தாண்டி இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் கேது பகவானுடைய அமர்வு இருந்தது. பிளஸ் இதுவும் நமக்கு ஒரு சாதகமான நிலையில் இல்லை. இந்த நிமிஷம் வரையுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒன்று தொழில் ரீதியான பாதிப்புகள் இருக்கு, ரெண்டாவது குடும்ப ரீதியான பாதிப்புகள் இருக்கு, மூன்றாவது வளர்ச்சிகள் ரீதியான பாதிப்புகள் இருக்கு. எந்த இடத்துலையுமே நம்ம சரியாய் வர முடியல. பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவங்க நீங்க, பல பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்தவங்க நீங்க, நாலு பேர் பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு வாழ்ந்தவங்க நீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா மாறி நிற்குது. ஆக இந்த வருடத்திலிருந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வருமா? கட்டாயம் தீர்வுக்கு வரும். என்ன அடிப்படையில் இந்த ஒரு காரணம், இந்த ஒரு பலன் நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண்டின் பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் நான்கு கிரகங்கள்: குரு பகவான் மற்றும் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான். இந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்புமே இந்த வருடம் சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு மிக அருமையான முறையில ஒரு அற்புதமான வளர்ச்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல தான் இருக்கே தவிர ஒரு பலகீனமான இடத்துல இல்லை. சனி பகவான் ஏழாம் பாவகத்தில், அதே போல பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடன் வருடப்பிறப்பின் போது இணைந்து இருக்கின்றார். அதை தாண்டி சந்திரா லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கே அதிபதியாகிய சூரிய பகவானுடன் குரு பகவான் இணைந்து அருமையான முறையில் ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கின்றார். இதில் சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கும் தருணத்திலே இந்த ஆண்டு பிறக்கப்படுகின்றது. இதை தாண்டி மறைமுகமான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகமாகிய ராகு பகவான் பிளஸ் கேது பகவான், இவர்கள் ராகு பகவான் எட்டாம் பாவகத்திலும் கேது பகவான் இரண்டாம் பாவகத்திலும் அமர்ந்திருக்கின்றார். சரி, இரண்டில் உள்ள கேது ஒரு விதமான குடும்ப பிரச்சனைகளையும் குடும்ப ரீதியான ஒரு சில தொந்தரவுகளையும் மன உளைச்சல்களையும் கொடுத்தாலும் கூட வரக்கூடிய இந்த ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் குரு பகவானது பெயர்ச்சி ஒன்பதாம் பாவகத்திலிருந்து பத்தாம் பாவகத்திற்கு அமையப்பெறுகின்றது. இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. பத்தில் ஒரு பாவியேனும் இருப்பில் பட்டம், பதவி, பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உயர்வு பெறும் என்று சொல்கின்றோம். ஆக இந்த பத்தாம் பாவகத்தில் வரக்கூடிய ஒரு குரு பகவான் சிம்மராசி நண்பர்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும், அதே போல அவரது பார்வையின் மூலம் இரண்டாம் பாவகத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். அப்போ இந்த குடும்ப ரீதியான சிக்கல்களையும், தனம், வாக்கு, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம், அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்களை தீர்த்து உங்களுக்கு தொழிலே நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்து, குடும்ப ரீதியாக நல்ல ஒரு இணக்கத்தையும் கொடுத்து, அதை தாண்டி உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகளை சரி பண்ணக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு பிறக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல தொழில் மாற்றங்களை உருவாக்கும். அதை தாண்டி சுய தொழிலில் பலவிதமான நஷ்டங்களை அடைந்து, பலவிதமான ஒரு சரிவுகளை அடைந்து, தீராத ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து, வாங்காத இடத்துல கடன் வாங்கி, இன்னைக்கு கடனுக்கு கடன் வாங்கி வட்டி கட்டுற ஒரு சூழ்நிலைகள் உருவாகி, இன்னைக்கு எந்த ஒரு இடத்துலையுமே நமக்கு ஒரு தெளிவான வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு முடங்கி நிற்கிற சூழ்நிலையில தான் சிம்மராசி நண்பர்கள் பல பேர் இந்த நேரத்துல பயணப்பட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஏழாம் பாவகத்தில் சனி பகவான், கடந்த ஒரு காலகட்டங்களில் ஆறாம் பாவகத்தில் சனி பகவான். ஆக சத்துரு சனி பிளஸ் இப்ப கண்டகச்சனி, ராகு கேதுவுடைய தாக்கம் எல்லாமே சிம்மராசி நண்பர்களுக்கு எப்படி சுத்தி வந்தாலும் கூட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலேயே நம்ம வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி திறமைகளை முடக்கி வச்சிருக்கு. ஆக இந்த வருடத்துல குரு பகவானது பார்வையின் மூலம் தனஸ்தானம் பலம் பெறுகின்றது. அதே குரு பகவானது பார்வையின் மூலம் நான்காம் இடமாகிய சுகஸ்தானம் பலம் பெறுகின்றது. மண், மனை, பொன், பொருள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குவீங்க. இதுவரையும் நம்ம ஒரு பூமி வாங்க முடியல, ஒரு மனை கட்ட முடியல, இருக்கிறது எல்லாமே இழந்துட்டோம், எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களை இந்த சமூகத்தில் ஒரு நல்ல முறையில ஒரு அங்கீகாரத்தில் உட்கார வைக்கக்கூடிய பூமி யோகங்கள் கிடைக்கும். அதை தாண்டி வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை வீடு கட்டி பாதியில நிக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மனை வளர்ச்சியை கொடுக்கும். இதை இந்த தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. அதை தாண்டி வேலை வாய்ப்புகள்ல ஒரு பெரிய லெவல்ல வளர முடியல, வேலை வாய்ப்புகள் எங்களுக்கு ஒரு சாதகமான முறையில இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு உத்தியோகம் சரியான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நண்பர்களே, குரு பகவானது பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு. அதை தாண்டி சிம்ம ராசிக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகின்றார். உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அமையும். குறிப்பா அரசு பணிக்காக முயற்சி பண்றவங்களுக்கு அரசு பணிகள் கிடைக்கும். அதை தாண்டி வந்து அந்நிய தேசத்தில் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வெளிநாடு யோகங்கள் கொடுக்கும். அதே போல வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய வாழ்வாதாரம் சரியில்லை, ஏன்னா பல வருஷமா நீங்க போராடி நீங்க அந்த தொழிலுக்கு போனீங்க அங்க, ஆனா இன்னைக்கு ஏன் இங்க வந்தங்கிற அளவுக்கு மன உளைச்சல், கண்டிப்பாக உங்களுடைய மன உளைச்சல்கள் தீரும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்தது கடன் சுமைகள். இந்த கடன் சுமைகள் கணிசமாக குறையக்கூடிய ஆண்டா இந்த குரோதி வருடம் இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் குரு பகவானது பார்வை ஆறாம் பாவகத்தில். ஆக அந்த ஆறாம் பாவகம் என்பது கடன், பகை, நோய், எதிரி, வம்பு வழக்குகள் இதை சார்ந்த இடம். பெரிய மன உளைச்சல், பெரிய ஒரு போராட்டம், ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லை, தொழில் முறையில ஒரு வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்புல ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அதே நேரத்துல எதிரிகளால தொல்லை, எந்த இடத்துலயும் ஒரு முன்னேற்றம் இல்லை, தீராத கடன், இந்த அனைத்துமே இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்துரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய ஒரு தடைகள் விலகி ஒரு சரியான முறையில ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த குரு பகவானது பெயர்ச்சியும் உங்களுக்கு இந்த புத்தாண்டுடைய ஒரு பலனும் அருமையான முறையில் அமையப் போகின்றது மே மாதம் ஒன்று தேதிக்கு மேல். அதை தாண்டி இந்த குரோதி வருடத்தில் சிம்மராசி நண்பர்கள் அனுபவிக்கக்கூடிய அடுத்த ஒரு சுக பலனாக சொல்லணும் அப்படின்னா திருமண தடைகள் விலகும். இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் ராகு கேதுவுடைய பிடி, கோச்சார நாகதோஷம், இந்த அமைப்பின் காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப ஒரு மனைவியோ அல்லது கணவனோ அமையக்கூடிய விஷயத்தை தடங்கள் பண்ணியிருக்கும். ஆக இந்த ஒரு அற்புதமான ஒரு தருணம் மே மாதம் ஒன்று தேதிக்கு மேல் திருமண தடைகள் விலகும். உங்களுக்கான ஒரு வல்வாழ்க்கை துணையை நீங்க அமைச்சுக்குவீங்க. அதே போல நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கை பாருங்க, திருமணம் முடிஞ்சு போராட்டம், திருமணம் முடிஞ்சு நிம்மதி இல்லை, எல்லாம் சரியா போயிட்டு இருந்தது, எனக்கு அவ்வளவு ஒரு பற்று பாசம் என்னுடைய மனைவி மேல, என்னுடைய மனைவிக்கு என் மேல அவ்வளோ ஒரு பற்று பாசம், கணவனும் மனைவியும் அவ்வளவு அழகா அந்யோன்யமா விட்டு கொடுத்து வாழ்ந்தோம். ஆனா இன்னைக்கு யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல, வாழ்க்கை இன்னைக்கு சிதறி போய் இன்னைக்கு வீண் பிடிவாதத்துல எல்லாமே இழந்து நிக்கிறோம். அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல்ல உள்ளவங்களுக்கு நல்லா வாழணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நல்ல மனசுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். இதை சார்ந்து வழக்குகள் போயிட்டு இருந்தாலும் கூட ஒரு தீர்வுக்கு வரும். காரணம், ஆறாம் பாவகம் வழக்குகள், குரு பகவானது பார்வை ஆறில் உண்டு. ஆக வழக்குகள் தீரும். சரி, இப்பதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பிக்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. கண்டகச்சனி, கணவன் மனைவி என்ற ஸ்தானத்தில் சனி பகவான் நிற்கின்றார். இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க கவனமா புரிதலோடு செயல்படுங்க, விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை இந்த வருஷத்துல கணவன் மனைவியுடைய அந்யோன்யங்கள் சிறப்பான முறையில் இருக்கும். அதை தாண்டி புத்திர பாக்கிய வளர்ச்சிகள் கொடுக்கும். குரு பகவானது பார்வை வருடத்தின் பிறப்பின் போதே ஐந்தாம் பாவகத்திற்கு இருக்கின்றது. குழந்தைகளுடைய குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னி வரையும் எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புத்திர செல்வங்கள் கைகூடி வரும். அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில குழந்தைகளுடைய எதிர்கால தேவைகளை பூர்த்தி பண்ண முடியுமா? எங்களுக்காக நாங்கள் வாழாட்டினாலும் கூட, எங்களுடைய வாழ்க்கை ஒரு போராட்டத்தில் இருந்தாலும் கூட எங்களுடைய குழந்தைகளுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியுமா? ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானாதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் அமரப்பெறுகின்றார். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் பத்தாம் பாவகத்திற்கு வருகின்றார். ஒரு பஞ்சம திரிகோணாதிபதி ஒரு தசமகேந்திரம் ஏறம் பெறும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு பலன்களை கொடுப்பார். அவரது ஒரு நல்ல ஒரு மாற்றம் சுபஸ்தானத்தில் அமையப்பெறுகின்ற இந்த குரு பகவான் உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி அவங்களுடைய தொழில், அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் வரக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள் அல்லது திருமண தடைகள் அல்லது திருமணமான ஒரு குழந்தைகளுடைய ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு போராட்டங்களாக இருந்தாலும் கூட ஒரு தீர்வுக்கு வரும். ஆக இந்த ஒரு தருணத்துல சிம்மராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் களத்தில் சாதிக்க போறீங்க. அரசாங்கத்துறையில் இருக்கிறோம், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசியல் இருக்கிறோம், கட்டாயம் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதைகள் கூடி உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு சாதகமான நிலை இந்த ஆண்டு உருவாகும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகள் தீரும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கண்டகச்சனி, அதனால கொஞ்சம் வண்டி வாகனத்துல வெளிதேசங்களில் போகும்போது வரும்போது கொஞ்சம் கவனங்கள் தேவை. உயரமான இடத்தில் ஏறப்பெறும் பொழுதும் கவனங்கள் தேவை. நெருப்பு, தண்ணி, மின்சாரம் அப்படிங்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனங்கள் தேவை. முடிஞ்ச வரையும் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்ற எந்த இடத்துலையும் உங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்புகள் அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஆண்டுகள் இல்லை, கண்டங்கள் அப்படிங்கிற அளவுக்கு இல்லை. மனசுக்குள்ள கொஞ்சம் பதட்டமும் கொஞ்சம் குழப்பமும் இருக்கும். அது மே மாதம் ஒன்று தேதிக்கு மேல் இரண்டாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வையும் அதே போல நான்காம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வையும் வரும் பொழுது மனசு தெளிவாகி உங்களுடைய ஒரு முடிவுகள் சரியான முறையில வந்து நீங்க எடுத்து அதுக்கு அடுத்தது உங்களுடைய லட்சியத்தை நீங்க அடைவீங்க. ஏன்னா பெரிய மிகப்பெரிய லட்சியவாதிகளே சிம்மராசி நண்பர்கள், அரசனை போல் ஆளக்கூடியவர்கள், சூரிய பகவானுடைய ஆதிபத்தியம் பெற்றவர்கள், எந்த இடத்துலையும் நம்ம சாதிக்க நினைக்கக்கூடியவங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றது. இந்த தருணத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக உள்ளதா, அதை தாண்டி திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா. ஏன்னா கோச்சாரப்படி நமக்கு எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பலன்கள் கிடைச்சாலும் கூட திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா இந்த கோச்சார பலன் நமக்கு வரதுல சற்றே தடங்கள் இருக்கும். ஆக இந்த வருஷத்துல தொழில் ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும், திருமண சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதை தாண்டி தொழில் முன்னேற்றங்கள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும், பதவி உயர்வுகள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும், உங்களுடைய ஒரு சுகபோக வாழ்க்கையை நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பும், குறிப்பா கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வருடத்துல உண்டு. ஆக இந்த ஒரு அற்புதமான வருடத்துல நம்மளுடைய ஜாதகத்துல ஏதாவது நெகட்டிவ் இருக்கா, அதனால இந்த வாய்ப்புகள் நமக்கு நடக்காம போயிருமா அப்படிங்கிறத நீங்க தெளிவா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நூறு சதவீதம் ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு வரும். ஆக உங்களுடைய ஜாதகத்தை பல இடத்துல பார்த்துங்க, எங்களுக்கு ஒரு தெளிவா யாரும் சொல்லலை, இதுக்கான ஒரு தெளிவான பலன் சொல்ல முடியுமான்னு நினைக்கக்கூடியவங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஜாதகத்தை அனுப்புங்க. அதை தாண்டி உங்களுடைய ஜாதகம் இல்லை என்ன பண்றது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய பலனை முழுமையாக எளிமையாக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி நீங்கள் பயணப்படுங்க. கட்டாயம் நீங்கள் சாதிப்பீங்க. சிம்மராசி நண்பர்களே, சிம்ம ராசி என்றாலே சாதிக்க பிறந்த ராசி. ஆக இந்த வருடத்துல உங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு உயர்ச்சியும் பல மடங்கு ஒரு முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உயர்வு பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த நேரத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. மற்றும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.